1960ல இருந்து இது இந்தியாவில் நடக்க போகுது, நம்ம ஊழியத்திலையும் நடக்க போகுது. தண்ணியை கொண்டு வந்து ஸ்டேஜில் வச்சிருவாங்க. ஏசப்பா தண்ணியை திராட்சை ரசமா மாத்தினீங்கல்ல அன்னைக்கு, நீ நேற்று இன்று என்று மாறாதவர்ல, இப்ப தண்ணியை வச்சுக்கிற அதை திராட்சை ரசமா உண்மையா மாறிச்சுங்க. நம்ப மாட்டீங்களா? என்னை விசுவாசிக்கிறவன் என்னை பார்க்கல பெரிய காரியங்களை செய்வான். ஏசநாதர் 4 நாளைக்கு முன்னாடி செத்து போன பணத்தை உசுரோடு எழுப்பினார். அதே இந்தோனேசியாவில் 8 நாளைக்கு முன்னாடி செத்து போன பணத்தை உசுரோடு எழுப்பு. 12 லட்சத்துக்கு மேலே அங்கே ஒரு பெரிய அக்கினி இறங்குச்சு. 12 லட்சத்துக்கு மேலே முஸ்லீம்கள்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. சீக்கிரமாக லட்சக்கணக்கில் ரட்சிக்கப்பட போறாங்க. நம்ம தரிசனம்லாம் கோடி, அவன் 60 கோடி கூட்டுறான், இவன் 60 லட்சத்தை கூட்டுறான். ரெபேக்கால நீ ஏம்மா கவலைப்படுற? இந்த ரெபேக்கால் பாருங்க, முன்ன பின்ன யார் ஒட்டகம்னு தெரியாமலேயே சுயநலம் இல்லாமலேயே ஒட்டகம் 30 குடம் பிடிக்கும். ஒட்டக வயிறு சலிக்காம வார்த்தாளே, அவளுக்குத்தான் வசனம். ஆதியாகமம் 24:60 கோடா கோடியாய் பெருகுவாய். அல்லேலூயா. கேட்கறத கேட்கற பெருசா கேட்கும். Give me India or I die. ஏசப்பா காலைதோறும் பிதாவரை எழுப்பினார். ஏசப்பாவுடைய ஜெபம் ரொம்ப முக்கியம். அந்த ஒரு ஜெபம் தான் லூக்கா 22:44. ஆமா, அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணார். உடைய வியர்வை ரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையில விழுந்தது. நான் எழுப்புதல் சரித்திரத்தை நிறைய வாசிச்சிருக்கிறேன். ஜெபம் இல்லாம எழுப்புதல் அறுவடை வந்ததாக சரித்திரமே இல்லை. நல்லா தட்டுங்கோ. அல்லேலூயா. ஜான் ஹைடு வாசிங்க. John Hyde, John Hyde, John Hyde முட்டு வாட்டா 40 மணி நேரம் ஜெபம் பண்ணுவாராம். 40 மணி நேரம் நான் ஸ்டாப். ஆண்டவரே எனக்கு ஒரு ஆத்துமா வேணும், ஒரு நாளைக்கு ஒரு ஆத்துமா கிடைச்சது பத்தாது, 2 வேணும், 2 கொடுத்தார். ஆமேன் வர வேண்டாம். நான் விசுவாசிட்டு கேட்பேன், ஏம்மா 2024 ஒரு ஆத்மாவையாவது உள்ளே கொண்டு வந்தீங்களா? இப்படிங்கிறவங்க அப்படிங்க போகிறாங்க. ஜான் ஹைடுக்கு 4 ஆத்மா ஒரு நாளைக்கு கிடைச்சு. அவர் ஜெபம் பெருமூச்சோடு. அல்லேலூயா. எனக்கு ஜெப ஊழியம் தான் 4-5 மணி நேரம் நடத்த சொல்றீங்க, ரெடி. எனக்கு ஆண்டவர் கொடுத்த வசனம், நான் தேசத்தை அழிக்காதபடி திறப்பில் நிற்க சுவரை அடைக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருத்தனை காணாம். இப்போ ஒருத்தனை காணாமன்னு சொல்லுவாரா, கண்டுட்டேன்னு சொல்லுவாரா? எப்படி?
எப்படி கொண்டு யார் யார் 106:23, சங்கீதம் 106:23 மோசே தெருப்பள்ளி நின்னா பச்சை தண்ணி கூட குடிக்காத கடந்தார் ஐயா. அவர் ஜெபம் எப்படின்னா கெஞ்சி பரிதாபம் கொள்ளும். ஒரு ஜெபம் எப்படின்னா, இந்த மக்களை ரட்சித்தால் ரட்சியும், இல்லைன்னா என் பேரை ஜீவ புஸ்தகத்தை கிறுக்கி போடும். மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரிபடியே செய்ய கவனமாறு. ஒரு இஞ்சி கூட்டக்கூடாது, குறைக்கூடாது, கவனம். அல்லேலூயா சொல்லுவோம். ஆண்டவர் சொன்னதையெல்லாம் இவன் செஞ்சான். யாத்திரை 40:20, 22, யாத்திரை 40:20, 22, 26, 32. சொல்லுங்க. யாத்திரை ஆகம 40:20, 22, 26, 26, 32. கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம் மோசே செஞ்சான். அப்படிதானே? மோசே இவங்களை விட்டுரு, என்னை விட்டுரு, நான் இவங்களை நான் அழிக்க போறேன், ஆண்டவரை விட மாட்டேன். இவங்கிட்ட ஏன் பெர்மிஷன் கேட்குற மாதிரி இருக்குது சாதாரண மனுஷங்கிட்ட? என்ன இத்தனை வருஷம் படாத பாடுபட்டு இந்த முறுமுறுக்கிற மக்களை இழுத்துட்டு வந்தானே, அதனால இவன் வார்த்தையை மோசே நீ சொன்ன வார்த்தைப்படியே ஆண்டவர் சொல்றத நாம செஞ்சா, நாம சொல்றத அவர் செத்தது அவர் கேட்பார். கர்த்தர் கற்பித்தபடி எல்லாம். அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை. அதனாலதான் எபிரேயர் 3:1, பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலர் பிரதான ஆசாரியரை கவனித்து பாருங்கோ. அப்படிதானே? எபிரேயர் 3:1, 2 மோசே தேவனுடைய வீட்டில் எங்க உண்மை உள்ளவனா இருந்த போல இவரும் தம்மை ஏற்படுத்த உண்மை சொல்லுங்கோ. ஏற்கனவே வாசிச்சோம். இயேசுவை தாழ்மையில, உண்மையில, பரிசுத்தத்துல, பொறுமையில, ஜெப ஜீவியத்தில் பின்பற்றவன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஒரு ஆமென். ஒரு தாம்பரத்தில் ஒரு சபையில ஒரு பாஸ்டர் வந்து அவரை நியமிச்சாங்க. அவரு எல்லாத்தையும் இட்டுட்டு போயிட்டார். பால் கறக்கிற ஆட்டக்கோடை இட்டுட்டு போயிட்டார். என்ன ஐயா பால் கறக்கிற உங்களுக்கு தெரியும், நல்லா தசம் வாங்க கொடுக்குறீங்களே. நானும் போய் ஊழியம் செய்வேன். ஏசப்பா என்னை கூப்பிடுவாங்களே, கனப்படுத்துறாங்களே ஆண்டவரே, முட்டி போட்டு கத்தருக்கு மகிமை. உபவாசம் பண்ணி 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 கத்தி கதறி அல்லேலூயா. ஏன் என்னுடைய குரல் வளை இப்படி இருக்குது? அல்லேலூயா. இது ஆமென். ஏன்னா கோயம்பேடு மார்க்கெட்டிலிருந்து, கோயம்பேடு மார்க்கெட் ஜீசஸ் மெரினா பீச் இருந்து கத்துவோம். ஏன்னா சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். இந்தியாவில் அறுவடை வருது, அதுக்கு விதைக்கணும்.
விதைக்கோணு, விதைக்கோணு. விதைக்காம இருக்க முடியுமா? யாரு ரொம்ப விதைப்பீங்களோ அவங்க ரொம்ப அறுப்பாங்க. அப்படின்னா ரொம்ப அப்புறம் என்ன ஆச்சு? போனவங்கெல்லாம் உள்ள வந்துட்டாங்க. போனவங்கெல்லாம் உள்ள வந்துட்டாங்க. ஜாய்சின்னு ஒரு அம்மா சொன்னாங்க, இந்த பிரதர் போட்ட ஜெபம் கர்த்தருக்கு மகிமை, உன் ஜெபம் வீண் போகாது, கண்ணீர் வீண் போகாது. அல்லேலூயா சொல்லுங்க. சரி, கவனம், கவனம். இரண்டாவது அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு பெற்ற ஊழியத்தை குறித்து கவனமாறு. 8:20 சீக்கிரம். ஏசாயா 8:20, ஏசாயா 8:20, ஏசாயா 8:20, ஏசாயா 8:20. Quick quick. ஏசாயா 8:20. இன்னொருத்தர் 1 பேதுரு 1:18 19. ஏசாயா 8:20.
வேதத்தை, சாட்சி ஆகமங்களையும்
இயேசுவே கவனமாய் கேட்க பண்ணினாரு. அவர் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தார், விழிப்பா.
ஆமென்.
உலகத்தின் அதிபதி வர்றான், எங்கிட்ட அவனுடையது ஒண்ணுமே இல்லை. அப்படிதானே?
ஆமென்.
அவரை கவனித்து பார்க்கணும். இந்த சிச்சுவேஷன் அவர் என்ன பண்ணாரு? அப்போஸ்தலர் பிரதான ஆசாரி கவனித்து பாருங்கோ, அவர் உண்மையாக இருக்கிறாரு. நாம கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரி அவர் வைக்கப்படுவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதத்தை சாட்சியாகமத்தை கவனிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். 8:20. எஸ், இவர்கள் இப்படி சொல்லாவிட்டால் விடியற் கால வெளிச்சம் இல்லை. அப்படிதானே?
ஆமென்.
விடியற் கால வெளிச்சம் இல்லை. அந்த அதிக உறுதியான தீர்க்கதரிசன வசனம் உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயத்தில் பிரகாசிக்கிற வரைக்கும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற அவ்விளக்கை கவனிக்க வேண்டும் என்று 2 பேதுரு 1, 2 பேதுரு 1:18 10 அது இருக்கின்ற பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய வார்த்தையானது 23:29 எரேமியா அக்கினியாய் கன்மலை நொறுக்குகிற சம்மட்டியுமா இருக்கிறது. அப்படிதானுங்க? அப்படிதானுங்க? உங்களுக்கு தெரியும், 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்துல ஒரு நல்ல தீர்க்கதரிசி, அப்படிதானே? நல்ல தீர்க்கதரிசி. ஆமா, பெத்தேலுக்கு, ஆமா ஆமா, பலிபீடம் வெடிச்சு போச்சு. ராஜா பிடி அவங்க அவ்வளவு பவர், அவ்வளவு பவர். 1 ராஜாக்கள் 13:18 24. ஆனா அவனை திசை திருப்பின எங்கடி ஆண்டவர் பேசினாரு, எங்கிட்டையும் பேசினாரு, வந்து சாப்பிட்டு போ, அவுட்டு. சிங்கவனை கொண்டு எவ்வளோ பெரிய ஆளு பாருங்க. எவ்வளோ பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளை கூட தேவனுடைய வார்த்தை விட்டு இந்த வஞ்சிக்கிற ஆவி பிசாசுகள் வழி விலக பண்ணுங்க. ரொம்ப எச்சரிக்கை இருக்க வேண்டும். அப்படிதானே? இப்ப பாருங்க அந்த வார்த்தைகள். இப்போ உன்னுடைய பலன் எதில் இருக்குது? சிம்சன் கிட்ட தெலீலா கேட்குறான். ஆதாம வீழ்றதுக்கு ஒரு ஏவாள், சிம்சோன் வெல்றதுக்கு ஒரு தெலீலாள், தாவீது வெல்றதுக்கு ஒரு பச்சை வாள். வாள் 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 வாள். வாளுல நட்சத்திரங்களை போல பிரகாசிக்க இழுத்து தள்ளுது வார்த்தை. என்ன? வேதத்தை சாட்சியவன் கவனிக்க வேண்டும். அப்படிதானே? விளக்கா எரிஞ்சவன், இருந்து பிரகாசிச்சவன் இப்ப மடியில படுத்துட்டான். அப்படிதானே? இருதயத்தை திறந்து பேசிட்டான். கண்ணு போச்சு, தரிசனம் போச்சு, எல்லாம் போச்சு, அவுட். ஸ்ட்ராங்கஸ்ட் மேன், ஆமென். யாரு? டியரஸ்ட் மேன் யாரு? டேவிட். வைசஸ்ட் மேன் யாரு? ஸ்ட்ராங்கஸ்ட் மேன், டியரஸ்ட் மேன் எல்லாம் அவுட்டு. ஆனா நியாயாதிபதி 16:27 ஆண்டவரே நினைச்சுக்கங்கப்பா, இந்த ஒரு விஷயம் எனக்கு மகிமையான அபிஷேகம் அது விலகிருச்சு. யாரை விட்டு? தேவனுடைய வார்த்தை கவனிக்காத போனதுனால சிம்சோனை விட்டு. ஆனா ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டான். சின்ன ஜெபத்தை கேட்பாரு, பெரிய ஜெபத்தை கேட்பாரு, திரும்ப கட்டி எழுப்புறாரு. அல்லேலூயா சொல்லுங்க. உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய வார்த்தை சுமந்துட்டு போகுது. சிறுவன் ஜனங்கள் அதை குறித்து கவனமா இல்லை, விழிப்பா இல்லை. 4:22, 1 சாமுவேல் 4:22, மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போச்சு, உடன்படிக்கை பெட்டி பிடிபட்டு போனபடினால். கவனமா இல்லை அந்த பெட்டி மேலே, அப்படிதானே? அதனால அவள் அவனை பிடித்து 7 ஜடை. என்ன ஜடை? நான் ஏன் வெளிப்பாடு, நீங்க வேணா எடுத்துக்கோ. 7 அஸ்திவார உபதேசம், 7 ஜடை, அப்புறம் 7 வகையான ஜெயம் சபைக்கு, அப்படிதானே? வெளிப்படுத்தும் விசேஷம் 2:7 ஜெயங்கொள்ளுகிற எவனும், 2:11 ஜெயங்கொள்ளுகிற எவனும், 2:17 ஜெயங்கொள்ளுகிற எவனும், 2:26 ஜெயங்கொள்ளுகிற எவனும், 3:5 ஜெய். டைம் இல்லை, அதையும் பார்த்துட்டு பேசணுமில்ல, 10 மினிட்ஸ். அதான் 3:12 ஜெயங்கொள்ளுகிற எவனும், 3:21 ஜெயங்கொள்ளுகிற எவனும். 7 வகையான ஜெயம். ஜட ஜட. ஆமா, ஆனா மகிமை போயிடுச்சு, மகிமை போயிடுச்சு. ஆனா அது திரும்ப வருது, அப்படிதானே? நாகூர் 2:2 நாகூர் 2:2 யாக்கோபின் மகிமை திரும்பி வர பண்ணுவேன், திரும்பி வருது. கை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. விலகி போச்சு, ஆனா கையோடல. என்னங்க, இவனை விட்டு அபிஷேகம் விலகிருச்சு, ஆனா ஏசப்பா கைவிடல. எனக்காச்சும் ஒரு நாள் சின்ன ஜெபம் பண்ணுவான் சிம்சோனு, நான் அவன் மேல இறங்குவேன், 3000 பேர் அவுட்டு அடிப்பான். அல்லேலூயா. திரும்ப கட்டுகிறவர். ஆமென் சொல்லுங்க. எசேக்கியேல் 10:4.
10:18 மகிமை வாசலுக்கு போச்சு, பலிபீடத்திலிருந்து போச்சு, போச்சு. அப்புறம் அது வாசப்படியிலிருந்து மலைக்கே போயிடுச்சு. எசேக்கியேல் 10:4, 10:18, 11:23, எசேக்கியேல் 43:4 கீழ்த்திசை வழியாய் மகிமை வந்துச்சு, வந்துச்சு. 3000 பேரை இவன் கொன்னான். பெந்தெகொஸ்தே நாளில் 2:41 சின்ன பிரசங்கம், 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. எனக்கு ஒரு ஆசை, முன்மாரி காலத்தில் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. டாடி, நான் பிரசங்கம் பண்ணும்போது 3 லட்சம் ரட்சிக்கப்படணும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. விழுந்தவனையும் தூக்கி நிறுத்துகிறவர். அல்லேலூயா. Praise the Lord. திரும்ப வந்துச்சா இல்லையா? 22, 23 யோபு திரும்ப கட்டுகிறார், திரும்ப கட்டுகிறார். சங்கீதம் 85:6, சங்கீதம் 85:6 திரும்ப உயிர்ப்பிக்கிறார். சங்கீதம் 71:20, சங்கீதம் 71:20 திரும்ப உயிர்ப்பிக்கிறார். ஆமென் சொல்லுவோம். நீங்க சொன்னாத்தானே வசனம் நல்லா ஓடு. ஏன்னா எல்லா வசனத்தை மகிமைப்படுத்த. சீக்கிரமாக இந்தியாவில் ஒவ்வொருத்தர்கிட்ட வசனம் இருக்கும்போது இந்தியாவினுடைய பார்லிமெண்டினுடைய சட்டம் பைபிளா மாறப்போகுது. இது அக்கினி, இது அக்கினி, அக்கினி போட வந்தேன். ஊழியக்கார அக்கினி சுவாலையா மாத்த. இதை படிங்க, பேசுங்க, ஃபயரா மாறுவீங்க. சோதர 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 சோதர, நல்லா சோத்திரம் பண்ணு. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். யோவேல் 2:26 பச்சைக்கிளி வெட்டுக்கிளி முசுக்கட்டை பூச்சி பச்சை புழுக்கள் பட்சித்த வருஷத்தின் விளைச்சை நான் திரும்ப தருவேன், திரும்ப தருவேன். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் வாழ்க்கையில சந்திக்காத போராட்டம் இல்லை, வேதனை இல்லை. ஆனால் அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எங்கெல்லாம் போய் வசனத்தை விதைச்சேனோ அங்கெல்லாம் ஒரு அறுவடை வருது. ட்ரெயினில் ஒரு தடவை பேசிட்டு போனேன். குருவிக்காரிக காணிக்க கொடுக்குறேன். குருவிக்காரன், அம்மா நீயே ஏழை இல்லை, இது இயேசுநாதருக்கு. அறியாத ஜனம் வரப்போகுது. கர்த்தருக்கு மகிமை. நல்லா தட்டு, நல்லா சோதர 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 சோதர. ஆமா ஆமா ஆமா. Praise the Lord. 9:12, Amos 9:12 விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து, I raised, I repaired, I rebuild. மூணு வார்த்தை இங்கிலீஷில் இருக்கு. I raise, I repair, repair, repair இருக்குது இங்கிலீஷில். இருக்குதா இல்லையா? ரிப்பேர், ரிப்பேர் சொல்லுங்க. ரிப்பேர் என்னய்யா? ரிப்பேர்னா மெக்கானிக் ஷாப்பில் கொண்டு வண்டி விட்டா ரிப்பேர் பண்ணுற. அது போல் என் நட்டுக்கிட்டு ஏதாவது கலண்டு, ஏதாவது வல்லமை குறைஞ்சு, ஜப ஜீவிய குறைஞ்சு, ஏதாவது அபிஷேகம் குறைஞ்சு கிறஞ்சு இருந்தால் ஏசப்பா எக்ஸ்பர்ட்டு. அல்லேலூயா. அவர் நம்மளையெல்லாம் உருவாக்கி, ஆமென், புது கூர்மையில பற்குள்ள எந்திரமாக மாற்றி அனுப்ப போக. நல்லா தட்டுங்க. அல்லேலூயா. சோதர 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 சோத்திரம் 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 சோத்திரம். கவனம் கவனிக்கும்படி, இயேசுவை கவனிக்கும்படி செய்தார். அவருடைய ஊழியம் மிக வல்லமையாய் வேதத்தின் சாட்சியாகமத்தை கவனிக்க வேண்டும். இவருடைய சொல்லாவிட்டால் விடியற்கால வெளிச்சம், விடியற்கால வெளிச்சம்னா விடியற்கால வெளிச்சத்தை போல சுகவாழ்வு துளிர்க்கும். அப்படிதானுங்க? ஏசாயா 58ல், ஆமாம், 8வது வசனமா. அப்புறம் விடியற்காலத்தில் வெளிச்சத்தை போல யவ்வன ஜனம் பிறக்கும். கர்த்தருக்கு யவ்வன ஜனம் பிறக்கும், யவ்வன ஜனம் பிறக்கும். ரட்சிக்கப்படுகிற அனுதினம் கர்த்தர் சபையிலே சேர்த்தது போல உங்கள் சபையிலே ரட்சிக்கப்படுகிற அனுதினமும். அப்போஸ்தலர் 2:47. மூணாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. உபாகமம் 28:1 சீக்கிரம் வாசிங்க, சீக்கிரம், 5 மினிட்ஸ் இருக்குது. உபாகமம் 28:20, உபாகமம் 28:20ல வசனத்தை கவனமாய், வசனத்தை
என்னை விட்டு விலகுவீர்கள்.
28:1, 28:1, உபாகமம் 28:1.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம்.
நீ அக்ரிப்பா, அகிர்ப்பு, நீ கர்த்தரிடத்திலிருந்து பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற கவனமாக ஒரு விழிப்பின் ஆவியை தார் ஆண்டவரே. அல்லேலூயா. நம்முடைய ஆவியோடு தேவ ஆவி சாட்சி கொடுக்கிறாரே. நம்ம ஆவியோடு, ஆமென் சொல்லுங்க. நம்ம ஆவியோடு ஞானத்தின் ஆவி இறங்கினா நாம ஞானவான்களாய் மாறுறோம். நம்ம ஆவியோடு அறிவின் ஆவி இறங்கினா அறிவுள்ளவர்களா மாறுங்கோ. நம்ம ஆவியோடு விண்ணப்பங்கள் ஆவி இறங்கினா ஜெப வீரர்களாய் மாறுறோம். ரோமர் 8:16 படி நம்முடைய ஆவியோடு ஆவியிலே உண்மை உள்ளவன். அல்லேலூயா. நீங்கள் என்ன ஆவி உள்ள என்பதை அறியீர்கள். அப்படிதானே? கொலை வெறி பிடிச்ச யோவான் யாக்கோபை அன்பின் சீஷர்களாய் மாற்றினார் கர்த்தர். அல்லேலூயா. நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவாரு, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவாரு, கண்ணீரை களிப்பாய் மாற்றுவாரு, தீமை நன்மையாய் மாற்றுவாரு, காரியத்தை மாறுதலாய் மாற்றுவாரு. கவனமாய் உபாகமம் 28:1 கவனமாய் செவி கொடுப்பாயானால் இப்பொழுது சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் எத்தனை இன்னும் நான் என்னன்னு தெரியுமா? 32க்கு மேல உண்டு கர்த்தருக்கு. அதில் 28:12 உன்னை ஆசீர்வதிக்க தன்னுடைய நல்ல பொக்கிஷ சாலையாக வானத்தை திறப்பேன். ஆமென் சொல்லுங்க. நீ வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, நீ போகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப. கூடை மார்பை தொட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. நிலத்தின் பெருக்கம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமென் சொல்லுங்க. இது இருக்க எல்லா ஆசீர்வாதம் வந்தாவே போதும். ஆமென் சொல்லுங்க. என்னுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கிறேன். இதே மெட்ராஸ்ல ஹோட்டல்ல வேலை கேட்டேன், சர்வர் வேலை கிடைக்கல. ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாத கையேந்தின பிச்சை கேட்டேன், அதுவும் கிடைக்கல. மகனே, நீ ஏப்பா ஹோட்டல்ல எல்லாம் வேலை கேட்கிற? எங்கிட்ட வா, உங்ககிட்ட பைபிளை கொடுப்பேன், நீ ஊருக்குற போ, உன்னை உயர்த்துவேன். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம். ஒரு சபைக்கு இடமே இல்லை, இடம் வாங்கிறதுக்கு காசே இல்லை. 40 நாட்கள் கர்த்தருக்கு மகிமை. சண்டையை தவிர அடியே கர்த்தருக்கு மகிமை. அல்லேலூயா. போய் கத்து கத்துன்னு கதறி, ஆமா, கர்த்தர் பெரிய வாசலை திறந்தாரு. ஊழியத்துக்கு வாசலை திறப்பாரு, ஆசீர்வாதத்துக்கு வாசலை திறப்பாரு. எப்பத்தான்னு சொல்லுவாரு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஆசை? ஹல்லேலூயா. கொஞ்சம் எந்திரிச்சு நிற்பீங்களா? கொஞ்சம் எந்திரிச்சு 5 மினிட்ஸ். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. 28 28 12 உபாகமம் 28:12 உன்னை ஆசீர்வதிக்க நல்லா பொக்கிஷசாலையாக வானத்தை முடிஞ்ச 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 எந்திரிங்க, இல்லைன்னு உட்காந்துங்க. நல்ல பொக்கிஷாலை வானத்தை வானத்தை திறப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க. அவர் திறக்கிறவர், அவர் திறக்கிறவர். அல்லேலூயா. இங்க பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். இந்த கூட்டத்துக்கு பிறகு ஊழியத்துக்கு புதிய புதிய வாசலை ஆண்டவர் திறக்க நல்ல நல்ல ஆவியில் நிறைக்கணும். சோத்திர சோத்திர. கர்ப்பத்தை திறக்கிறார், கண்ணை திறக்கிறார், செவியை திறக்கிறார், பண்டகசாலையை திறக்கிறார். ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, ஏசப்பா ஏசப்பா, என் ஊழியத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. ஆசை எப்பத்தான்னு சொல்லுங்க ஐயா, திறக்கப்படுவையாக. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சபையில் இப்படியாக ஜெபம் இருந்தேன். திடீரென்று 2 கோடியே 25 லட்சத்துக்கு பில்டிங் எல்லாம் எல்லாம் வாங்குவது. இன்னைக்கு பெரம்பூர்ல அந்த சபையினுடைய மதிப்பு 100 கோடிக்கு மேல. இதுதான் நம்ம அழைப்பு. எந்தெந்த ஊழியத்துல கஷ்டமோ வேதனையோ நெருக்கமோ இடம் இல்லையோ, அல்லேலூயா, சொந்த வீடு இல்லையோ, வாங்க அங்க போய் கத்தி கதறி ஊக்கமா ஏசப்பா இவங்களை இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமென் சொல்லுங்க. வாயை விரிவா திற. ஆண்டவர் அப்பப்ப சொல்லு, உன் வாயை விரிவாய் திற. அப்பப்ப சொல்லுவார், நீ எங்கெல்லாம் எனக்காக வாயை திறக்கிறையோ உனக்கு வழி திறப்பேன். இந்திய தேசத்திலே ஏசப்பா வர்ற வரைக்கும் திறந்த வாசல் உண்டாவதாக. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வச்சிருக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டான். அப்படி பூட்டினாலும் கர்த்தர் உடைப்பார். தடைகளை உடைக்கிற ராஜா. நல்லா தட்டுங்க. ஒரு அரை நிமிஷம். ஷாபா பிளஸ் இங்க இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீராக, குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, சபைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த மக்களால் ஊழியம் கொடுங்க. என் தேவாதி தேவன் கரத்தில் எடுத்து நடத்துவார். நீ கர்த்தரிடத்திலிருந்து பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற கவனமாயிரு. இயேசுவே கவனமாக இருந்தார், ஜாக்கிரதையா இருந்தார். வேதத்தை சாட்சியாமத்தை கவனிக்க வேண்டும். இவள்படி சொல்லாவிட்டால் விடியற்கால வெளிச்சம் நம்ம மேல வரும். கவனமாய் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை. உட்காருவோம். கொடுக்கப்பட்ட இந்த நல்ல தேவ வார்த்தைக்காக செல்லதுரை ஐயா வந்து ஜெபிப்பாங்க.
அன்பின் தகப்பனே, கிருபையுள்ள ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான தேவதாசன் மூலமாக வெளிப்பட்ட சத்தியத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் பேச்சிலே, எங்கள் நடக்கையிலே, எங்கள் ஜீவியத்திலே நாங்கள் கவனமுள்ளவராக இருந்த ஆண்டவரே, இந்த தேசத்தை ஆண்டவரே உமக்காக ஆண்டவரே சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். தேவதாசனை மறைத்து எங்கள் மத்தியிலே வெளிப்பட்ட தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஐக்கியத்தை இன்னும் ஆசீர்வதியும். இன்னும் அநேகர் கலந்து கொண்டு உமது நாமத்தை மகிமைப்படுத்த இந்த தேசத்திலே இந்த ஐக்கியத்தின் மூலமாக பெரிய ஆண்டவரே எழுப்புதல் உண்டாக கர்த்தர் கிருபை தாரும். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த அன்பின் ஐக்கியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு வாஞ்சை விருப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி தாரும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே.
அல்லேலூயா. இப்பொழுது நாம் கர்த்தருக்காக காணிக்கை செலுத்த போகிறோம். இந்த ஊழியத்துக்காக சிஸ்டர் வானதி ரவீந்திரன் வந்து அவங்க ரெண்டு சரணத்தை பாடுவார்கள். நாம் அப்பொழுது கர்த்தருக்காக காணிக்கை செலுத்துவோம். ஐயா, அந்த மைக்கை கொடுங்க. மைக்கை எடுத்தாங்க. எஸ்.
ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஆஃப் பண்ணிட்டீங்களா?
Praise the Lord.
வாங்க.